Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். மகர ராசிக்கு இந்த மாதம் கொஞ்சம் பெட்டரான மாதமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சாதகமான கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல இடத்துல பொசிஷன் ஆயிருக்கு. உங்களுக்கு ஃபேவரான கிரகங்கள், மகர ராசிக்கு ஃபேவரான கிரகங்கள் எது? சனி, சுக்கிரன், புதன். இந்த மூன்று கிரகங்களுமே ரொம்ப ரொம்ப ஃபேவரான இடத்துல இருக்கு. சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது ரொம்ப நல்ல விஷயம். ஒன்பதாம் இடத்துல புதன் உச்சமாகி வலுவா இருக்கிறது மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு. அதனால இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு தான் சொல்லணும். மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுடைய தைரியத்தை அதிகப்படுத்திட்டு இருக்கார். இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியானதுல இருந்து உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சதுல இருந்து ஓரளவுக்கு நிம்மதியா இருக்கீங்க. ஆனா பிரச்சனைகள் முழுசா தீரல. ஆனா இந்த மாதம் ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு ஏற்படும். செப்டம்பர் மாதம் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள தசாபுக்திகளுக்கு ஏற்ப ஒரு ஒரு சில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் உங்களுடைய ராசியவே பார்க்கறது ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒன்பதாம் அதிபதி பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய புதன் கிரகம் உச்சமாகி வலுவா இருக்கிறதும் ஒரு சூப்பரான அமைப்பு. சனியும் ஒரு நல்ல இடத்துல இருக்கார், குருவோட வீட்டுல இருக்கார், புதனோட பார்வையில இருக்கார். இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை இந்த செப்டம்பர் மாதம் கொண்டு வரப்போகுதுங்கிறத சொல்லுது. அது மட்டும் இல்ல, சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்த்துட்டாலே உங்களுக்கு ஒரு மனசுல சந்தோஷம், தைரியம், தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி இது எல்லாமே ஏற்படும். உற்சாகம் இதெல்லாமே ஏற்படும். அதனால ஒரு நல்ல கிரகம் உங்களுடைய ராசியை பார்க்குது. ஏன்னா குரு ஆறுல மறைஞ்சதுல இருந்து உங்களுடைய ராசிக்கு குருவோட பார்வை விலகுனதுல இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமெல்லாம் நடக்கல. ஏதோ ஏழரை சனி விலகிருச்சு, பிரச்சனைகள் முடிஞ்சுது அப்படின்னாலும் ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு குடும்பத்துல சில பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டே இருக்கார். ஒரு சிலருக்கு குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையறத தாமதப்படுத்திட்டே இருக்கார் ராகு. இந்த மாதம் அதற்கெல்லாம் ஒரு நிவாரணம். அதாவது முக்கியமா ம், வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வரன் அமையக்கூடிய ஒரு நல்ல மாதமா இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் அமையும், திருமண தேதி ஃபிக்ஸ் ஆகும். உங்களுடைய வாழ்க்கை துணையை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமா இருக்கும் இந்த செப்டம்பர் மாதம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமா இருக்கக்கூடிய ஒரு காலம், ஒரு கருத்து வேற்றுமை எல்லாம் மறைஞ்சு சந்தோஷமா இருக்கக்கூடிய காலம், ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலம், இதெல்லாமே இந்த மாதம் செப்டம்பர் மாதத்துல ஏற்படுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ, என்னென்ன உங்களுடைய வயதுக்கு ஏற்ப கிடைக்கணுமோ அதெல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகளுக்கு அப்புறமா கிடைக்கும். ஏன்னா சனியோட பார்வை அந்த இடத்துல விழுந்துருது. அந்த நன்மைகள் கிடைக்கிறத கொஞ்சம் தள்ளி போடும், ஆனாலும் கிடைக்கும். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த மாதம் ஏற்படுது. பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது தொழில் ஸ்தானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தொழிலுக்கு நல்லது, வேலைக்கு நல்லது. வேலை தேடிட்டு இருக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா ஒரு வேலை கிடைக்கும். கிடைச்சிருக்கும். ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறமே கிடைச்சிருக்கும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறமும் ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருந்தது. இந்த மாதம் அதை விட ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுது. உங்களுடைய கையில பணம் புழங்குகின்ற ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுது. ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு குடும்பத்துல ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்துவார். ஆனாலும் அது பெரிய பிரச்சனைக்குள்ள போகாம ரா குருவோட பார்வை அதை காப்பாத்துது. பண விஷயத்துலயும் அப்படிதான். கையில பணமே சுத்தமா இருக்காது. பணம் மறுபடியும் வரும். மறுபடியும் அந்த பணம் வந்த இடம் தெரியாம காலியாயிடும். அவ்வளோ பெரிய செலவுகளும் இருக்கும் உங்களுக்கு. பணம் கையில தங்காத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது உங்களுக்கு தேவையில்லாத வம்பு வழக்குகளை இழுத்துட்டு வர ஒரு அமைப்பு. நீங்க அமைதியா ரோட்ல போனா கூட ஏதாவது ஒரு வம்பு உங்களை தேடி வரும். அதே மாதிரி தான் வீட்லேயும் இருக்கும், வெளியில ஆஃபீஸ்லேயும் இருக்கும். அதனால நீங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆனா இந்த மாதம் உங்களுக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி பலன்ல இருந்து கொஞ்சம் விலகிடுவீங்க. ஏன்னா சுக்கிரனோட பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் தப்பிச்சிருவீங்கன்னு தான் சொல்லணும். அஞ்சாம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகளால ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தால கிடைக்கிற சில விஷயங்களெல்லாம் கிடைக்காது. உங்களுக்கு எதுவுமே கடின உழைப்பால தான் உங்களுக்கு கிடைக்கும். சகாயஸ்தானம் நல்லா இருக்கு. பிறருடைய உதவிகள் மூலம், உங்களுடைய முயற்சிகள் மூலம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குமே ஒழிய அதிர்ஷ்டத்தின் மூலம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மகர ராசிக்காரர்களுடைய பிரச்சனை ஏழரை சனி முடிஞ்சதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு தான் இருக்குது. எதிர்காலம் உங்களுக்கு பிரைட்டாக இருக்குது. இந்த செப்டம்பர் மாதமும் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாதமாகவே இருக்கும். நீங்கள் அதை உற்சாகமாக வரவேற்கலாம். மாணவர்களுக்கு எப்படி இருக்கு? இந்த மாதம் மாணவர்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய அந்த நாலாம் அதிபதி செவ்வாய் குருவோட பார்வையால சுபத்துவம் அடைஞ்சு உங்களுடைய நாலாம் வீட்டை பார்க்குறார். அதனால உங்களுடைய படிப்பு சூப்பரா இருக்கும். இதுல வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மற்ற கிரகங்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு துணை நிற்கிறதுனால படிப்பு விஷயத்துல மாணவர்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிற மாதம் இந்த செப்டம்பர் மாதம். ரொம்ப அற்புதமா இருக்கு. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.